இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, அஹ் சூரி நடிச்ச மாமன் படத்தை போய் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் ரிவ்யூ கொடுக்குறேன். அவர் இப்போ வந்து காமெடி ஆக்டரா இருந்து ஆக்ஷன் ஹீரோவா மாறி இருக்காரு. ஸோ இப்போ அவர் எப்படி நடிச்சிருக்காருன்னு அந்த படத்தை பார்த்துட்டு, தேட்டர்ல போய் பார்த்துட்டு உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை.
இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னா சம்பகி தேட்டர் கிட்ட வந்திருக்கோம். ஆனா நம்ம பார்க்கக்கூடிய படம் பாத்தீங்கன்னா மாமன் படம் பார்க்க வந்திருக்கோம். இதான் வந்து சம்பகி தேட்டரு. சம்பகி தேட்டரு போல நம்ம சம்பகி தேட்டர் பக்கத்துல வந்திருக்கோம். நீங்க வரணும்னா சம்பதி சம்பகி மெட்ரோ இதுல வந்து நீங்க வந்து இறங்கலாம். இல்ல நிறைய பஸ்ஸஸ் இருக்கு. பஸ் வந்து இறங்கிட்டீங்கன்னா இங்க இங்கதான் வந்து தேட்டர் வந்து ரொம்ப கம்மி, ஒன் டுவெண்ட்டி ஒன் பிப்டி கிடைக்கும். ஜென்ரலா ஃபேமிலி பார்க்கலாம். மத்த மால்ஸ்க்குலாம் போனீங்கன்னா நீங்க வந்து புக் my ஷோலயே பார்க்கலாம். Three hundred four hundred five hundred தான். ஃபேமிலியா இருக்கவங்க சும்மா பந்தாக்கு வந்து நான் மாலுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மினிமம் ஒரு எட்டாயிரம் ரூபாய் வச்சுக்கணும். ஒரு ஆறு பேர் ஏழு பேர் போனீங்கன்னா. ஏன்னா பாப்கார்னோட சேர்த்து ரொம்ப காஸ்ட்லி. ஸோ அதால வந்து சீப் அண்ட் பெஸ்டான டீசெண்டா ஃபேமிலி பார்க்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பகி பக்கத்துல. இப்போ வந்து நம்ம சவிதா போய் பார்க்க போறோம். இது எப்படிங்களா, இதான் சவிதா. புக் my ஷோலயே இருக்கு. நார்மலான தேட்டர் தாங்க, ஃபேமிலியோட பார்க்கலாம். தேட்டரோட டிக்கெட்ஸ் பாருங்க. தேட்டரோட டிக்கெட்ஸ் ஷோ பாத்தீங்கன்னா eleven A eleven A M two A M four P M gold theatre. படம் பாத்தீங்கன்னா நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னா மாமன் படம் பார்க்க போறோம். தேட்டரோட இன்டீரியர் இதுதான் வந்து சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டுங்க, cheap and best theatre. Ticket show பார்த்தீங்கன்னா மாமன் படம். இந்த தேட்டர் இல்லை, டாய்லெட்ஸ் இருக்கு, டாய்லெட்ஸ் இருக்கு. இதாங்க தேட்டரோட இன்டீரியர். டீசெண்டா தாங்க இருக்கு. ஃபேமிலியோட தாராளமா பார்க்கலாங்க. தெரிஞ்சுங்களா? தேட்டரு சவிதா தேட்டர் இது. தெரிஞ்சுங்களா? தேட்டர் சீட்ஸ் எல்லாம் பாருங்க. பால்கனினா ஒன் ஃபிஃப்டி. தெரிஞ்சுங்களா? பால்கனி மேல அதாவது இங்க இதாங்க தேட்டரு. கிளீனா இருக்கு பாருங்க. கிளீனா வச்சு மெயின்டைன் பண்றாங்க. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் டிக்கெட்டு, தாராளமா பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து மாமன் படம் பார்க்க போறோம். மால்ஸ்லாம் போவாங்க. அந்த மால்ஸ்லாம் ஹெவி ரேட்டு, ஃபைவ் ஹண்ட்ரட். நீங்க புக் my ஷோவை ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ அந்த வியூ வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். தெரிஞ்சுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் தேட்டருடைய சீட்ஸு. சீட்ஸ்லாம் நல்லா தாங்க இருக்கு. தாராளமாக வரலாம். ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் கொடுக்கலாம் டிக்கெட்டு. நார்மலான தேட்டர். மேலே பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். இந்த தேட்டர் வந்து சம்பகி பேக் சைடு ரெண்டுமே ஒரே தேட்டர் தான். சம்பகி அதுங்க ஏஸ் போகுது. இப்போ வந்து இது வந்து மாமன் அப்படின்ற ஒரு படம் போகுது. ஆஹ் சூரி நடித்த படம். இப்போ இந்த படம் பார்த்துட்டு நம்ம வந்து ரிவ்யூ பண்ணலாம்.